பொன் பொன்கி சார், நீங்கள் சொல்லுங்க, congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர். இப்போ நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கன்னா இவ்வளோ பெரிய ஷாக்கு.
இந்த வெற்றி என்பது நான் உண்மையான வெற்றியாக இதை பார்க்கவில்லை.
எடுத்த உடனே பெரிய ஹைட்ரஜன் பாம்பு மாதிரி பேசுறீங்க. ஆ, சொல்லுங்க.
இது bjp திரு நிதிஷ்குமாரனுடைய வெற்றி என்பது தேர்தல் கமிஷனால் நிர்மி நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி என்பது என்னுடைய கருத்து.
ம் ம்
எஸ்ஐஆர் என்பது நீங்கள் உச்சநீதிமன்றத்திலே கபில் சிபலினுடைய வாதத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தேர்தலுக்கு முன்னால். எஸ்ஐஆர் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி நாலிலிருந்து அது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடைபெறவில்லை. congress ஆண்டிலே பத்து ஆண்டுகள், bjp ஆட்சியிலே பதினோரு ஆண்டுகள் எஸ்ஐஆர் நடைபெறவில்லை. திடீரென்று bihar தேர்தலில் ஐம்பது நாட்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட எஸ்ஐஆர் என்பது அது ஒரு ஏமாற்று வேலை என்பதை கபில் சிபல் தன்னுடைய வாதத்திலே உச்சநீதிமன்றத்திலே எடுத்து வைத்தார்.
சரி.
குறைந்தது இரண்டு ஆண்டுகள் அதற்கு தேவை என்பதையும் எடுத்துச் சொன்னார்கள்.
ம் ம்
ஆனால் உச்சநீதிமன்றம் அதை காதில் வாங்கியதாக எனக்கு தெரியவில்லை. அதை சுலபமாக கடந்து போய்விட்டார்கள். தேர்தலும் நடந்துவிட்டது. எங்களுடைய கணிப்பு, நாங்கள் இந்த தேர்தலில் அலசி ஆராய்ந்து பார்த்ததில் நூற்றி இருபத்தி எட்டு இடங்களில் இந்த எஸ்ஐஆர் வாக்குகள் நீக்கத்தின் மூலமாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை எங்கள் அகில அகில இந்திய congress கட்சியினுடைய ஊடகப் பிரிவு அலசி ஆராய்ந்து
இவ்வளோ இப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மெசேஜ் வந்துட்டுங்கிறீங்க.
பார்த்துட்டோம்.
ஆ, யூகமான தகவலா இது எப்படி கன்ஃபார்மா?
உண்மையான தகவல், அகில இந்திய congress கட்சியிலிருந்து நான் பெற்ற தகவல் இது.
சரி,
நூற்றி இருபத்தெட்டு இடங்களில் அவர்களுடைய வெற்றி தேர்தல் கமிஷனால் கிடைத்த வெற்றி என்பதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
எஸ்ஐஆர்னால அது எந்த அடிப்படையில்?
எஸ்ஐஆர்னால
எஸ்ஐஆர்னா இப்போ நீங்களும் கொண்டு வந்ததான் எஸ்ஐஆர், ஒன்றும் புதுசாக கொண்டு வரல.
இல்லைங்க, நான் தான் சொல்கிறேன், ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எஸ்ஐஆர் நடக்குது.
வருது. சரி,
ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடக்கவில்லை.
ரைட்.
இரண்டு ஆண்டுகள் ஆகும் அது முடிப்பதற்கு. ஆனால் ஒன்றை மாதத்தில் இதை எப்படி முடித்தார்கள் என்பது மந்திரத்தில் மாங்காய் வர வைக்கும் கதை போல இது நடந்து முடிந்து விட்டது. இதில் நூற்றி இருபத்தெட்டு சீட்டுக்கள் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை அது பெற்று தந்திருக்கிறது. ஆனால் bjp யினுடைய செய்தி தொடர்பாளர் போல நம்முடைய தலைமை தேர்தல் கமிஷனர் திரு ஞானேஷ்குமார் அவர்கள் பார் பேசுவதை பார்க்கும்போது அவர் எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறார் என்பதை நமக்கு தெளிவாக தெரியுது. அரசாங்கம், குறிப்பாக bjp வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டவர் bjp தோழர்களை விட, நிதிஷ் தோழர்களை விட தேர்தல் கமிஷன் தான் பாடுபட்டது என்ற ஒரு உண்மையை நான் இங்கே உடைத்து பேச விரும்புகிறேன்.
அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அறுபத்தெட்டாயிரம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். புதிதாக இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்குகள் வாக்குச்சாவடிக்கு வந்து நிரம்பியிருக்கிறது. ஆனால் எண்பது லட்சம் வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்ட இளைஞர்கள், அவர்களுடைய வாக்கு ஒன்று கூட இல்லை. பிரசாந்த் கிஷோரனுடைய நேற்றைய பேட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவாக அவர் பதிவு பண்ணுறாரு. அந்த எண்பது லட்சம் இளைஞர்கள் பத்த பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டு முதல் வாக்காளர்களுடைய வாக்குகள் ஒன்று கூட இல்லை. அந்த இடத்திலே போய் அந்த முகவரிடம் போய் கேட்கிறார்கள் அந்த இளைஞர்கள், எங்களுடைய வாக்கை நாங்கள் பதிவு செய்தோமே, நீங்கள் தானே வந்து எழுதி கொண்டு போனீர்கள், எங்கே எங்கள் வாக்குகள் என்று கேட்டால்
ஓ, வாக்கு லிஸ்ட்ல இல்லை, பட்டியலில் இல்லை, இல்லை இல்லை வாக்காளர் பட்டியலில் இல்லை இல்லை விடுபட்டு.
பட்டியலில் இல்லை, வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் வரல. ஆனால் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் புதுசாக சேர்த்தாங்க பாருங்க, அது வந்திருக்கு.
ஆமாம்,
அது bjp ஆதரவாளர்கள் என்று கண்டறியப்பட்டு, ஏன்னா உளவுத்துறை அவங்க கிட்ட இருக்கு. இந்த எண்பது லட்சம் வாக்காளர்கள் இளைஞர்கள் தேஜஸ் யாதவ் rahul gandhi க்கு வாக்களிப்பார்கள் என்ற அடிப்படையில் ஒருவர் பெயர் கூட அதற்குள் வரவில்லை. கேட்டபோது நாங்கள் உங்கள் பெயரை பதிவு செய்தோம், தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்து விட்டோம், அந்த தே மாநில தேர்தல் ஆணையம் மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கும், அவர்கள்தான் உங்கள் பெயரை சேர்த்திருக்க வேண்டும். அப்போ என்ன நடக்குதுன்னா, கீழே இருக்கவங்க சுலபமாக சில பேர் கடந்து போயிடுறாங்க. இப்போ கர்நாடகாவில் எங்களுடைய தலைவர் rahul gandhi சொன்னார், ஒரு தொகுதியில் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி. உங்கள் ஆட்சி தானே நடக்குது, உங்கள் கீழே பணிபுரிகிறவங்க தானே பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. கிடையாது. எடுத்தாலும் மத்திய தேர்தல் ஆணையம் அதை உறுதி செய்த பிறகுதான் நம்முடைய வாக்காளர் பட்டியலிலே வரும்.
ரைட்டு.
அதன் அடிப்படையிலே இது வரவில்லை. இதையெல்லாம் கூட்டி பழித்து பார்த்தால் இவர்கள் எங்களுடைய ஏஐசிசி சொல்லுகின்ற நூற்றி இருபத்தெட்டு இடங்கள் குறைவு.
ம்
நாங்கள் இந்த அளவுக்கு இருபத்தைந்து இடங்கள், நாங்கள் ஒரு ஆறு முப்பத்தைந்து இடங்கள் பெற்று இருபத்தி மூணு சதவீத வாக்குகள், எங்களுக்கு ஒரு எட்டு சதவீதம், சுமார் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் பெற்றதையே நான் எப்படி பெற்றோம் என்று ஆச்சரியத்தோடு நான் பார்க்கிறேன். இவ்வளவு பெரிய மோசடிக்கு பிறகும் இவ்வளவு வெற்றி பெற்றிருக்க இதே பெரிய வெற்றி என்று நான் நினைக்கிறேன். அதாவதுங்க, இதில் நாங்கள் கண்டுபிடிச்சு தான் இதை சொல்கிறோம். எங்களுடைய அகில இந்திய congress கட்சி இதை தெளிவாக கண்டுபிடித்திருக்கிறது. திரு பிரசாந்த் கிஷோர் நேற்றைய பேட்டியில் கூட இதை பதிவு பண்ணியிருக்காரு. தயவு செய்து எடுத்து பாருங்க. இது பெரிய அளவில் போராட்டம் வெடிக்காதான் கேட்டிருக்கீங்க. இன்னும் சில நாட்களில் அது வெடிக்கத்தான் போகிறது. தேர்தல் முடிந்தவுடன் வெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை பெரிதாக ஆக்கி ஒரு பெரிய கலவரம், இதற்காக ஒரு பெரிய போராட்டம் வெடிக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. இன்னொன்று, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். ஆனால் மத்திய நிதியமைச்சகத்திலிருந்து வங்கிகளுக்கு, வங்கி கணக்குக்கு எல்லாருக்கும் முதல் ஐயாயிரம் போட்டாங்க, ரெண்டாவது ஐயாயிரம் போட்டாங்க. ஆனால் அவங்க அக்கௌண்ட்டில் வந்துடுச்சே தவிர அவங்க போய் எடுக்க போனால் பணம் கிடைக்கல. அதுக்கு பேங்க்கில் போய் கேட்டபோது பே வங்கி என்ன சொல்லிச்சு தெரியுங்களா? போலிங் முடிஞ்ச உடனே கிடைக்கும்.
அதுல இன்னொரு விஷயம் இருந்தது, அது மக்களுக்கும் தெரிஞ்சிருந்தது. அந்த பணம் வந்து bjp கூட்டணி வெற்றி பெற்றால்தான் இவர்களுக்கு கைக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது என்ற உத்தரவும் அவர்களுக்கு வங்கி மூலியமாக சொல்லப்பட்டது.
இல்ல இப்படிலாம் சொல்லுவாங்களா?
இதெல்லாம் வந்து கற்பனை sir.
ஏங்க
Can you imagine?
Sir, நான் சொல்றது உண்மை, நீங்க விசாரிச்சுக்கங்க.
இது எப்படி? ஹவு?
bihar ல உங்க சார்
இல்ல மத்த கோல்மால் செஞ்சாங்க, அதை செஞ்சாங்க, நீங்க சொல்றீங்க, அது சரி.
சார் இருங்க சார், சார் நான் சொல்
bjp வெற்றி பெற்றால் தான் உங்களுக்கு பத்தாயிரம் கிடைக்கும். இதுல எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய விஷயம் சார் அது?
ஆமா சார், ஆமா பெரிய விஷயம்தான்
அதான் கேட்கிறேன்.
பெரிய அபத்தம்.
சார், பெரிய விஷயம். இதை பாருங்க, நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கங்க. bihar ல உங்களுக்கு நண்பர்கள் இருந்தா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சார் நான் சொல்றேன், எங்க
இல்ல டிரான்சாக்ஷன் அப்ப ரிவர்ஸ் பண்றாங்களா
இல்ல சார்
வங்கியில உங்க கணக்கை முடக்க முடியாதா?
ம்
வங்கியில உங்க கணக்க முடியாது சார்.
சார்? ஆமா சார், இருக்கிறதே இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் வச்சிருக்கவங்கள போய் வங்கி கணக்கை முடக்க
ஆதாரத்தோட தான் சொல்றேன் சார், ஆதாரம் இல்லாம சொல்லல,
ஸோ
போறாங்களா?
ஆதாரத்தோட. எங்க
அப்படி ஒரு பேனிக் சுச்சுவேஷனை சுவிட்ச் பண்ணதுனால எல்லாரும் பயந்து ஐயோ bjp ஜெயிக்கணும் ஓட்டு போட்டுருவாங்க.
ஆமா ஆமா உண்மை. நீங்க bihar ல ஒரு நண்பர் இல்லைன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு bihar ல இருக்க நண்பர் கூட உங்க கூட கான்பரன்ஸ்ல பேச வைக்கிறேன், உண்மையா இல்லையான்னு கேட்டுக்கோங்க.
அப்படியா?
இல்ல அந்த நண்பர் இல்ல அந்த நண்பர் எந்த ஆதாரத்துல பேசுறாருங்கிறது தான் சார் பாயிண்ட்.
எந்த ஆதாரம் எல்லாம் இல்ல சார்.
அவர் இல்ல ஒரு நிமிஷம் சார், இல்ல சார், சார்
நீங்க யார் வங்கி கணக்கு ஒன்னாலும் முடக்கிடுவீங்க, நமக்கு
சரி
சார்
தெரியாதா bjp எப்படி
பரவாயில்ல.
ஒண்ணுமே வேணாம் சார்.
பண்ணோன்னு?
அவர் அப்படி அப்படி எடுத்து
சாமானியர்களோட ஒண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம், ஒரு தொகுதி எடுத்துங்க சார்.
சார் நான் சொல்றது உண்மை சார், நான் சொல்றது உண்மை.
ஒரு சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார். சார் சார் ஒரே ஒரு தொகுதியில சார்
bjp வெற்றி பெறவில்லை என்றால் பத்தாயிரம். இப்போ இன்னொன்னு சார், அங்க மூவாயிரம் ரூபாய் மாதத்திற்கு சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம் இல்ல
இல்ல அது நீங்க சொன்ன இல்ல இல்ல ஒண்ணு நீங்க சொன்னது they maybe ஒருத்தர் கூட சொல்லியிருக்கலாம். அது அதெல்லாம் வந்து அது ஒரு எடுத்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் சும்மா சொல்லியிருப்பாங்க,
சார். மேபி எல்லாம் கிடையாது, ஒருத்தர் ரெண்டு பேர் சும்மாலாம் சொல்ல முடியாது
போற போக்குல சொல்றது சார்.
கட்சிக்காரங்க கூட சொல்லியிருப்பாங்க.
இதெல்லாம் பீதியை
சார்.
bjp
கிளப்புறதுங்கிறது
ஒரு
இதெல்லாம் வந்து அபத்தமா
இதுதான்.
லட்சத்தி முப்பத்தி இருங்க இருங்க சும்மா இருங்க.
இருக்கு சார்.
ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்துட்டு நீங்க கொடுக்க மாட்டேன்னு. இப்ப அந்த பெண்கள் ஒரு ஓட்டு மூணு, ஒரு வீட்டுல மூணு ஓட்டு இருக்குன்னு வச்சுங்க, அதுவே எவ்வளவு சார்? நாலு கோடி ஓட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்க இத்தனை இவ்வளவு இவ்வளவு சதவீதம் ஓட்டு வாங்கினதே பெரிய விஷயம். அதை தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆரம்பத்துல ஆரம்பிச்சு கடைசியா முடிச்சிட்டீங்க. நாங்க வாங்கினதே பெரிய விஷயம்பா. அப்ப இதுக்கு மேல
ஏங்க நாலு கோடி பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க இந்த பணத்தினால.
சரி சுருக்கமா.